முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு அதாவது இதோடைய மேக்சிமம் தண்டனையான ஆயுள் தண்டனை தேர்ட்டி இயர்ஸ்க்கு விதவுட் எனி ரெமிஷன் அதுதான் இம்பார்ட்டன் டு பி நோட்டட் விதவுட் எனி ரெமிஷன்னு அவர் அந்த ஆயுள் தண்டனை முழுவதுமாக அனுபவிக்க வேண்டும் வேறு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் சிறப்பு சலுகைகள் எல்லாம் அவருக்கு வழங்கப்படாது அப்படிங்கிறது அதோட சிறப்பு முதல்ல இந்த வழக்கு வந்து கோட்டூர்புரம் ஏடபிள்யூபிஎஸ் அவங்க எஃப்ஐஆர் போட்டு அதன் பிறகு மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் டைரக்ஷனின் மேல் விசாரணையை புலன் விசாரணையை எடுத்துக்கிட்டாங்க அந்த புலன் விசாரணை மிகவும் சிறப்பாக இருந்தது அந்த புலன் விசாரணை முடித்து அவங்க குற்றப்பத்திரிக்கையை பிப்ரவரி மாதத்துல மகிழா நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சாங்க அதன் பிறகு மகிழா நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை ஆரம்பிச்சது ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி பாதிக்கப்பட்ட பெண் முதன்முறையாக ஏறினாங்க அதன் பிறகு மே துரிதமாக நடத்தினோம் என்பது புரியும் குற்றச்சாட்டுகள் அவன் மேல தொடுக்கப்பட்டிருந்தது அந்த பதினோரு குற்றச்சாட்டுகளுக்கும் எப்படி கொடுத்தாங்க அரசு தரப்பில் வாய்மொழியாகவும் ஆவணம் பூர்வமாகவும் ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அதாவது அறிவியல் பூர்வமாகவும் எல்லா குற்றச்சாட்டுகளுக்கும் தகுந்த எவிடென்ஸை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தோம் அந்த நீதி அந்த எவிடென்ஸை வந்து நீதிமன்றத்திற்கு திருப்திகரமாக இருந்ததுனால் தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஜட்ஜ்மெண்ட் இன்றைக்கு கிடைத்திருக்கு இதில் ரொம்ப முக்கியமாக கருதப்பட வேண்டியது எல்லா விட்னஸஸும் மிக அருமையாக அரசு தரப்பிற்கு சாட்சியை நிரூபிக்கக்கூடிய வகையில் அவங்களுடைய அ விசை அவங்களோட இருந்தது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன் இந்த வலவல விட்னesses அனுபவிக்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க அப்படிதான் வழக்குமா கொடுப்பாங்க அந்த பதினோரு குற்றச்சாட்டுகளுக்கும் என்னென்ன தண்டனைன்றத தனித்தனி விவரம் கொடுத்திருக்காங்க அதுல ஹையெஸ்ட் இந்த 30 ஆயுள் தண்டனைன்றதுனால அதை மட்டும் மென்ஷன் பண்ணேன்

எந்த ஒரு நன்னடத்தை காரணமாக வெளியே வரது இதெல்லாம் எதுவுமே கிடையாது தண்டனையை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் தண்டனை குறைப்புக்கு மேல்முறையீட்டு வாய்ப்பு இருக்கு அதை வந்து நான் சொல்ல முடியாது அது அக்யூஸ்ட் தான் முடிவு பண்ணணும் அதை தவிர ஒரே ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்தணும் நினைக்கிறேன் இன்னொரு நபர் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறார நிறைய டிபேட் அதெல்லாமே நான் பார்த்தேன் அதுல நான் தெளிவுபடுத்தணும் நான் நினைக்கிறேன் முதல்ல எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அக்யூஸ்டுடைய ஃபோன் தான் வெப்பன் ஆஃப் த கேஸ் அந்த ஃபோனை ஃபாரென்சிக் எவிடென்ஸுக்கு நாங்கள் அனுப்புகிறோம் நீதிமன்றம் மூலமாக ஃபாரன்சிக்கு அனுப்பப்பட்டு அந்த ஃபோனில் என்னென்ன விஷயங்கள் இருந்தன அதில் அவருடைய சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் என்னென்ன சோஷியல் மீடியா எதுதிலலாம் இருக்கிறாரு வேற என்னென்னலாம் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அதை அந்த ஃபாரென்சிக் அனாலிசிஸ்க்காக அனுப்பப்பட்டது அதில் குறிப்பாக அந்த சம்பவ தினம் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த ஃபோனுடைய நடவடிக்கை என்ன அப்படின்னு ஃபாரென்சிக் லேப் அனலைஸ் பண்ணி அந்த ஃபோன் ஃபிளைட் மோட் அதாவது ஏரோப்ளேன் மோடில் போடப்பட்டது அப்படிங்கிறத எஃப்எஸ்எல் ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரட்டரி ரிப்போர்ட்டாக ஆவணமாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது அந்த சம்பவ நேரத்தில் சம்பவ நாளன்று அந்த ஃபோன் ஏரோப்ளேன் மோடில் போடப்பட்டிருந்தது என்பதை ஆவணபூர்வமாகவும் அந்த நிபுணர் வந்து வாய்மொழி சாட்சியாகவும் நீதிமன்றத்தில் சொல்லிட்டு போயிருக்காங்க ஒரு பாயிண்ட் செகண்ட் பாயிண்ட் என்ன நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா அது வந்து அவனுடைய ஃபோன் வந்து ஏர்டெல் சிம் அந்த ஏர்டெல் ப்ரொவைடர் நோடல் ஆஃபீஸர் நீதிமன்றத்துக்கு நேரடியாக வந்து அந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஆறு இருபத்தி ஒம்போதுக்கு தான் முதல் கால் அவருக்கு அதன் பிறகு அவருக்கு எந்த அழைப்பும் இல்லை எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும்

இப்ப கொடுத்த எவிடன்சஸ் எல்லாம் நீதிமன்றம் திருப்தி விட்டுறதுனால தான் ஒருவர் தான் இதுல குற்றவாளின்றது தெள்ள தெளிவாக நிரூபிக்கப்பட்டதுனால்தான் இவர் மேல நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்து இந்த தீர்ப்பை இன்றைக்கு கொடுத்துள்ளது எனவே இதன் பிறகு இதை பற்றி பேசினால் அது ஆஃப் அவமதிப்பு என்பதை புலன் விசாரணை பிரமாதமாக இருந்ததுங்க புலன் விசாரணையில நூல் இழைய கூட அவங்க விடல எல்லாத்தையும் கிளீனா புலன் விசாரணை பண்ணிட்டாங்க இப்போ நான் சொன்ன எவிடன்ஸுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும் அவ்வளவு தெளிவான எவிடன்ஸ் கொடுத்துட்டாங்க அதனால இதற்கு மேற்கொண்டு அதில் யாரும் இல்லை யாரும் இருந்தாலும் கோர்ட்டுக்கு அதிகாரம் உண்டு அதை விட ஹானரபிள் ஹை கோர்ட் வந்து டைரக்ஷனில் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணப்பட்டது அதனால இது வந்து இதில் இதில் வந்து ஒருவர்தான் குற்றவாளி அப்படின்னு

இதை வந்து நிரூபிச்சாச்சு அது போக இதுல வந்து ஒரு சிறப்பான விஷயம் என்ன காமனா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா பெண்கள் வந்து இந்த மாதிரி துணிஞ்சு வந்து புகார் கொடுக்கணும் பெண்கள் பயந்துட்டு அணிந்து இழைச்சவனுக்கு பயந்துகிட்டு அப்படி உட்கார கூடாது அந்த பெண் துணிச்சலா வந்து கொடுத்ததுனால இன்றைக்கு அவனுக்கு அந்த தண்டனை கிடைக்கப்பட்டிருக்கு எனவே பெண்ணுக்கு அநீதி ஏற்படும் பட்சத்துல சட்டமோ மாண்புமிகு நீதிமன்றமோ அரசாங்கமோ பார்த்து கொண்டிருக்காது என்பதற்கு இந்த வழக்கை ஒரு எடுத்துக்காட்டு நன்றி